மெலட்டூர் அருகே ஆற்றில் குளிக்க சென்ற வாலிபரை இரண்டாவது நாளாக தேடுதல் பணியில் தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா மெலட்டூர் சிவன் கோவில் தெருவை சேர்ந்தவர் மதி. இவரது மகன் விக்னேஷ். இவரது நண்பர் ஐயா என்பவரும் மெலட்டூர் அருகே வெட்டாற்றில் நேற்று மாலை குளிக்க சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது ஆற்றில் தண்ணீர் அதிகளவில் சென்றதால் இருவரும் ஆற்று தண்ணீரில் இழுத்து செல்லப்பட்டனர். இதை பார்த்த அருகில் இருந்தவர்கள் ஐயாவை உயிருடன் மீட்டனர். ஆனால் விக்னேஷ் கிடைக்கவில்லை. விக்னேஷ் ஆற்று தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டதால் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பாபநாசம் தீயணைப்பு அலுவலர் முருகானந்தம் மேற்பார்வையில் தீயணைப்பு துறையினர் ஆற்றில் இறங்கி தேடுதல் பணியில் ஈடுபட்டனர். இரவு ஆகியும் விக்னேஷ் கிடைக்காததால் இன்று இரண்டாவது நாளாக ஆற்று தண்ணீரில் அடித்து செல்லப்பட்ட விக்னேஷை பத்திற்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தேடுதல் பணியில் தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர்.